ஹாய் வியூவர்ஸ், S V S கம்பு மாவுல உப்புமா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கம்பு உப்புமா செய்ய தேவையான பொருட்கள்: S V S கம்பு மாவு ஒரு கப், நறுக்கிய வெங்காயம் ஒரு கப், துருவிய தேங்காய் அஞ்சு டீஸ்பூன், நறுக்கிய பச்சை மிளகாய் ரெண்டு, தேவையான அளவு கடுகு, கருவேப்பிலை, உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் கம்பு மாவு, கொஞ்சமா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க. பாருங்க, இப்படி புட்டுக்கு உதிரியா இருக்கிற மாதிரி இருந்தா போதும். அடுத்து உதிரியா இருக்கிற கேப்ப மாவை இதே போல இடியாப்பத்தட்டுல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை பத்த வச்சு இட்லி பாத்திரத்துல ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இருக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் இடியாப்பத்தட்டை உள்ள வச்சு மூடிய டைட்டா மூடிக்கலாம். இட்லி பாத்திரத்தை சுத்தி ஆவி வருது. பத்து நிமிஷம் ஆயிருச்சு. மூடியை திறக்கலாம். பாருங்க எப்படி அழகா வெந்திருக்குன்னு. இதை ஒரு தட்டுல தனியா எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்து அடுப்பை பற்ற வச்சு கடாயில வேல்மார்ட் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானது கடுகு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கலாம். இப்போ கொஞ்சமா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்துல ஆற வச்சிருக்க கேப்ப மாவை உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆனதும் துருவிய தேங்காய் உள்ள போட்டு மாவை புரட்டி விடுங்க. அவ்வளோதான், சுவையான கம்பு உப்புமா ரெடி ஆயிருச்சு. இந்த உப்புமா செம்ம டேஸ்டா இருக்கும். ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி விரும்பி கேட்பாங்க. இதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
S V S செய்த பலகாரம். S V S காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.